காட்டினார்கள். பெருமானார் சந்திரனை இரண்டாக தங்களுடைய ஆட்காட்டி விரலால் பிளந்தார்கள் என்றெல்லாம் நாம் அற்புதத்தை படிக்கிறோம். ஆனால் இதற்கெல்லாம் ஆரம்ப கட்டமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களிடம், சஹாபாக்கள் நாயகத்திடம் கேட்ட பொழுது பெருமானார் பெரிய அற்புதமாக முதல் முதலிலே செய்தது என்னவென்று நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் கேட்ட பொழுது சொன்ன அற்புதம் இதுதான். நாற்பது ஆண்டு கால எனது வாழ்க்கையை உங்களுக்கு முன்னால் நான் சமர்ப்பிக்கிறேன். இந்த வாழ்க்கையில் ஏதேனும் தவறுகள் இருந்தால் நீங்கள் சுட்டி காட்டுங்கள். நான் நபியாக அனுப்பப்படுவதற்கு இதைவிட சிறந்த அற்புதம் நான் உங்களிடம் கொடுக்க முடியாது என்று சொல்வார்கள். உண்மை இதுதான். அவருடைய நாற்பது ஆண்டு கால வாழ்க்கையில எந்த ஒரு சின்ன குறையையும் கூட சஹாபாக்கள் காண முடியவில்லை. யாருக்கும் ஒரு சின்ன அளவில் முகம்மது அநீதம் இழைத்து விட்டார் என்று யாராலும் சொல்ல முடியவில்லை. எனவேதான் அற்புதமாகவே பெருமானார் அவர்களுக்கு மத்தியிலே முன் வைத்தது, நான் மனிதத்துவத்துடன் உங்களுடன் எப்படி நடந்து கொண்டேன் என்ற அந்த வாழ்க்கையை தான் ரசூலுல்லாஹ் முன்வைக்கிறார்கள். பெருமானார் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய வார்த்தைகள். சில தலைவர்கள் எல்லாம் கூட பேசுவார்கள், சரிதான். ஆனால் பேசியவர்கள் எல்லாம் வாழ்க்கையிலே எடுத்து நடக்கிறார்களா என்பதுதான் இங்கு ஆராய வேண்டிய ஒன்று. ரசூலுல்லாஹ் வார்த்தைகளுடன் எந்த வார்த்தையும் முடிக்கவில்லை, வார்த்தைகள் அனைத்தையும் வாழ்க்கையாக்கி ஆக்கிதான் முடித்திருக்கிறார்கள். அந்த வகையில் எல்லோராலும் பரவசமடையக்கூடிய ஒரு ஹதீஸுடைய வார்த்தையை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். இந்த வார்த்தை சொல்வதற்கு நன்றாக இருக்கும், கேட்பதற்கும் நன்றாக இருக்கும். ஆனால் இதன்படி அமல் செய்ய வேண்டும் என்றால் ஒரு மிகப்பெரிய போராட்டத்திற்கு பிறகுதான் செயலாக்கத்திற்கு கொண்டு வர முடியும். ஏதோ கவிதைகளாக சொல்லிவிட்டு போவதல்ல ஹதீசுகள் என்பது. பெருமானார் சொன்னதன்படி தனது வாழ்க்கையை ஆக்கி கொண்டிருக்கிறார்கள். நாயகம் சொன்ன இந்த வார்த்தை இதுதான், சில் மன் கதாஅக. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், உங்களை யார் துண்டித்து வாழ்கிறார்களோ அவரிடம் நீங்கள் சேர்ந்து வாழுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பணித்தார்கள். யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நம்மை துண்டித்தவருடன் நான் சேர்ந்து வாழ்வதா? இது நடக்குமா? அது எப்படி சாத்தியமாக ஆகும் என்றெல்லாம் நினைப்போம். ரசூலுல்லாஹ் நீங்கள் அப்படி இருந்தால்தான் அங்குதான் மனிதநேயம் மலரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும் என்று சொல்வார்கள். ஆயிரம் காரணங்கள் இருக்கும் ஒருவரிடம் நாம் பேசாததற்கு. நாம் நினைத்திருப்போம் பல காரணங்கள் இருக்கிறது நாம் அவரிடம் பேசாததற்கு என்று. சில நேரங்களில் இப்படியும் நினைப்போம், ஆயிரம் பிரச்சனைகள் நமக்குள்ளே இருக்கும், அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வென்ன என்று யோசித்துக் கொண்டிருப்போம். ஆனால் அப்போது நம்மிடம் யாராவது வந்து பேசும் பொழுது நாம் அவரை சரிவர ஏறெடுத்து பார்க்க மாட்டோம்.
தெரியாமல் திரும்பி போய்விடுவோம். ஆனால் அவர் என்ன நினைப்பார் என்றால், என்னிடத்தில் ஒரு சில நாட்களுக்கு முன்னால் பேசும் பொழுது ஒரு சின்ன அளவிலே மனக்கசப்பு ஏற்பட்டு விட்டது, இவர் அதை இன்னமும் நினைத்து கொண்டிருக்கிறார், அதனால் தான் நான் பேசியதற்கு மதிப்பளிக்காமல் இவர் முகம் திருப்பி கொண்டு போய்விட்டார் என்று சொல்லி அடுத்து அவர் அவருடன் பேசாமலேயே நாட்கள் கடக்கிறது. இவரும் அவருடைய பிரச்சனையால் பேச முடியவில்லை. பேச வந்தவரும் கூட என் பேச்சுக்கு அவர் மதிப்பளிக்கவில்லையே என்று பேசாமல் இருந்து விடுவார். ஆனால் இந்த இருவரும் காலம் முழுக்க மிகப்பெரிய தோழர்களாக வாழ்ந்தவர்கள். இந்த பிரச்சனைக்கு பின்னால் அவர்களுடைய இறப்பு வரையும் அவர்கள் பேசிக் கொள்ளவில்லை. ஷைத்தான் எப்படி வழிகெடுக்கிறான் என்று பாருங்கள். நபியினுடைய வார்த்தை என்பது சாதாரண வார்த்தை அல்ல. சில்மன் கதஅக, உங்களை துண்டித்த வாழ்வரிடம் கொஞ்சம் நீங்கள் போய் பேசுங்கள். பேசியிருந்தால் என்ன நடக்கும் தெரியுமா? யாரோ ஒருவர் போய் பேசியிருந்தால் முதலிலே பேசிய உடனே எதிர்த்தரப்பு வாதி சொல்வார், பூரித்து போய் சொல்வார், எங்கு நீ பேசாமலே போயிருப்பாயோ என்று நான் பயந்து விட்டேன் என்று சொல்வார். இவரும் பூரித்து போய் இருவரும் கட்டி தழுவி கொள்வார்கள். அந்த காட்சி கண்கொள்ளாத காட்சியாகவே இருக்கும். காரணம், அவ்வளவு நாட்கள் பேசாதவன் இவன் பேசுவானா என்று அவர் பார்ப்பார், அவர் பேசுவாரா என்று இவர் பார்ப்பார். ஒரு கட்டத்திலே பேசும் பொழுது அந்த சந்திப்பு என்பது உலகத்தில் மிக சிறந்த சந்திப்பாக வந்து அமையும். எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, உங்களை துண்டித்தவருடன் நீங்கள் சேர்ந்து வாழ முயற்சியுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாய் வார்த்தைகளால் சொல்லவில்லையே, நடைமுறைப்படுத்தி காட்டிய நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எத்தனை முறை நாயகத்திடம் வந்து அபூஜஹில் ஏசியிருப்பான், பேசியிருப்பான், கற்களால் மக்களை கொண்டு அடிப்பதற்கு ஏவியிருப்பான், எல்லாம் செய்தானே அபூஜஹில். ஆனாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூஜஹிலுக்கு இஸ்லாத்தை பற்றி எடுத்துச் சொல்வதை கடைசி வரையும் விடவில்லை. கடைசி வரையும் எடுத்துச் சொல்லதான் செய்தார்கள். இன்று யாருக்காவது நான் நலனை எடுத்து சொல்கிறேன், அவரை தொழுக வர சொல்கிறேன் என்றால் ஒரு தடவை இரண்டு தடவை சொல்லுவேன், ஒரு பத்து பதினைந்து தடவை சொல்லுவேன், அதற்கு பிறகு சொல்வதை விடுவேன் எட்டும் கிடையாது. யாராவது அவரிடம் சொல்ல போனால் நான் முந்தி கொண்டு சொல்வேன், என்னதான் சொன்னாலும் அவர் திருந்த மாட்டார், தொழுகைக்கு வரமாட்டார் என்று எனக்குள் நானே சொல்லிக் கொள்கிறேனே. இந்த உரிமையை உலகத்தில் நமக்கு யார் கொடுத்தது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட அந்த வார்த்தையை சொல்லவில்லையே. அழகாக குர்ஆன் சொல்லுமே, ஃபிரௌனிடம் மூசா அலைஹிஸ்ஸலாமை பற்றி போய் பேச சொல்லும் பொழுது அல்லாஹ் தெளிவாக சொல்லுவானே, மூசா நீங்கள் மிகச் சங்கையான சொல்லை அவரிடம் சொல்லுங்கள், அவரை நல்ல முறையிலே நீங்கள் இஸ்லாத்திற்குள்ளே அழையுங்கள் என்று ஒரு நபிக்கு அல்லாஹு தாலா கட்டளையிட்டு அழை அனுப்புகிறார்.
நாம் எடுத்து சொல்லக்கூடிய நபர் ஃபிரௌனை விட மோசமானவர் அல்லவே, இல்லை நான் சொல்லக்கூடிய நான் மூசாவிலே சிறந்தவரும் கிடையாதே. எனவே நமக்கு மத்தியிலே சண்டை சச்சரவுகளோ ஏதும் வரதான் செய்யும். ஆனால் வருவதை சில்வன் கத்தாக்க நாம் யாரும் துண்டித்து வாழ்ந்திருந்தால் அதை நாம் எப்படி ஒட்டி வாழ வேண்டும் என்பதை யோசிக்க வேண்டும். அதை நமக்குள்ளே கொண்டு வர வேண்டும். இரண்டாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், வஅஃபு அம்மன் ஸலமக், உங்களுக்கு யாராவது அநீதம் செய்திருந்தால் அவர்களை மன்னித்து விடுங்கள். மன்னிப்பு இது அல்லாஹ்விடத்திலே ஆக சிறந்த இபாதத், வணக்கமே தான் மன்னிப்பு. ஏன் தெரியுமா? மன்னிக்கக்கூடியவன் அல்லாஹ் மட்டும்தான். அல்லாஹ்வுடைய தன்மைகளில் உண்டானது மன்னிப்பு. அந்த மன்னிப்பை நான் யாருக்காவது கொடுக்கிறேன் என்றால் அல்லாஹ் எனக்கு என்ன கொடுப்பான்? நான் செய்த தவறுகளை கண்டிப்பாக அல்லாஹ் மன்னிப்பானா மாட்டானா? அப்பொழுது எனக்கு யாராலும் அநீதம் செய்துவிட்டால் உடனே நான் அதை மன்னித்தேன் என்றால் நாளை அல்லாஹு தாலா எனது பாவங்களை கண்டிப்பாக மன்னிப்பான். ஏனென்றால் அடியார்களில் செய்த பாவத்தை மன்னித்து அவரை விட்டு விடுபவனை அல்லாஹ் எப்பொழுதும் விட்டுவிடவே மாட்டான். வஅஃபு அம்மன் ஸலமக், உனக்கு அநீதம் செய்தவர்களை நீ மன்னித்து வாழ என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானாருடைய வாழ்க்கை எடுத்து பார்ப்போம். ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுடன் திரும்பும் பொழுது ஒரு மரத்தின் நிழலுக்கு கீழே சஹாபாக்கள் எல்லாம் அயர்ந்து உறங்குகிறார்கள். ரசூலுல்லாஹ் சஹாபாக்களை விட்டு கொஞ்சம் தூரம் போய் இன்னொரு மரத்தினுடைய நிழலிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் தூக்கம் மேலிட்டதால் படுத்து உறங்குகிறார்கள். இதை பார்த்து கொண்டிருந்த எதிரி சந்தர்ப்பம் கிடைத்ததை பார்த்து கொண்டே இருந்தான். நல்ல சந்தர்ப்பம், நபியை வீழ்த்துவதற்கு இது அழகிய வாய்ப்பு என்று சொல்லி பெருமானாரை கொலை செய்வதற்காக உருவிய வாளுடன் நாயகம் தூங்கி கொண்டிருந்த பொழுது பெருமானாருக்கு அருகிலே வந்து தனது வாளை நீட்டி விட்டான். உறங்கிக் கொண்டிருந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திடீரென கண் விழித்தார்கள். உருவிய வாளுடன் எதிரி நிற்கிறார். என்ன செய்ய முடியும்? சஹாபாக்கள் எல்லாம் தூரத்திலே இருக்கிறார்கள். நடப்பு எதுவுமே சஹாபாக்களுக்கு தெரியாது. எதிரி சொன்ன வார்த்தை இதுதான், என்ன முகம்மது, என்னிடம் சிக்கி கொண்டாயே, இப்பொழுது சொல், உன்னை என்னிடமிருந்து யார் காப்பாற்றப் போகிறார்? எப்படி முகம்மது உனது கதியாக போகிறது என்று பார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் விதண்டாவாதம் பேசினான் அந்த எதிரி. நாயகத்திற்கு என்ன சொல்லித் தர வேண்டும்? பெருமானாருக்கு அல்லாஹ்வை விட்டால் வேறு யாரு தெரியும்? ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரே வார்த்தை அதுதான், அல்லாஹ் என்று சொன்னார்கள். கையில் இருந்த அந்த வாள் கொஞ்சம் நழுக நழுவ ஆரம்பித்தது. எதிரி அந்த வாளை மறுபடியும் சிரமமாக பிடிக்க ஆரம்பித்தான். பெருமானார் மறுபடியும் சொன்னார்கள், அல்லாஹ் என்று சொன்னார்கள். மறுபடியும் அந்த வாள் அவன் கையை விட்டும் தவற ஆரம்பிக்கிறது. மூன்றாவது தடவை அல்லாஹ் என்று சொல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவன் அசரும் போது அவன் கையில் இருந்த வாளை நாயகம் எடுத்து விட்டார்கள்.
பெருமானார் இப்பொழுது கேட்டார்கள், சொல், இப்பொழுது உன்னை என்னிடமிருந்து காப்பாற்றப் போவது யார்? அவருக்கு என்ன அல்லாஹு தெரியுமா, ரசூல் தெரியுமா? அவர் என்ன சொல்ல போகிறார்? அவர் சொல்லிவிட்டார், நபியே, வாளிடத்தில் சிறந்த வாளை எடுத்ததில் நீங்கள் சிறந்தவனாக ஆகிவிட்டீர்கள் நாயகமே, என்னை விட்டு விடுங்கள் என்று ரசூலுல்லாவிடம் தனது உயிருக்காக பாதுகாப்பு வேண்டினார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை மன்னித்து விட்டு விட்டார்கள். தன் உயிரை வாங்க வந்தவனுக்கு உயிர் பிச்சை கொடுத்து அனுப்பிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை நாம் படிக்க வேண்டாமா? வஅஃபு அம்மன் வலமக் என்றால் என்ன? அநீதம் செய்தவரை நீ மன்னித்து விடு. பெருமானாரை எப்படி மன்னித்தார்கள்? மக்கா வெற்றி அடைந்து விட்டது. மக்காவுடைய வெற்றிக்கு முன்னால் என்ற வார்த்தை வாழ்க்கையை சஹாபாக்கள் யாரும் மற மறக்கவில்லை. எல்லோருக்கும் அந்த வாழ்க்கை ஞாபகம் இருக்கத்தானே செய்தது. மக்காவிலே நீங்கள் தொழுகக்கூடாது, தொழுதால் நாங்கள் அடிப்போம் என்று அடித்தார்களே, எத்தனை சஹாபாக்களை எப்படியெல்லாம் துன்புறுத்தினார்கள். அவர்களை துன்புறுத்தியதை அந்த சஹாபாக்கள் தாங்கிக் கொள்வார்கள். ஆனால் பெருமானாரை துன்புறுத்தியதை அந்த சஹாபாக்களால் எப்படி தாங்க முடியும்? அந்த நினைவு எல்லாம் சஹாபாக்களுக்கு இருக்குமா இல்லையா? மக்காவுடைய வெற்றிக்கு பிறகு அதற்கெல்லாம் பழி தீர்க்க வேண்டும் என்று சஹாபாக்கள் நினைப்பார்களா இல்லையா? ரசூலுல்லாஹ்வுக்கு அவ்வளவு அக்கிரமம் செய்யதானே செய்திருந்தார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தனை மாற்று மதத்தவர்களையும் ரசூலுல்லாஹ் கூட்டி வைத்து அத்தனை காவிர்களுக்கு மத்தியிலே பெருமானார் சொன்ன வார்த்தை ஒன்றே ஒரு வார்த்தை, சஹாபாக்கள் எல்லாம் திகைத்து போனார்கள். ஒரு மனிதன் இப்படி மற்றவர்களை மன்னித்து வாழக்கூடிய மனப்பான்மை பெற முடியும்? எதுவும் சொல்லவில்லை, ஒரே ஒரு வார்த்தை, லா தஸ்ரீப அலைக்கும் யௌம், இன்று நான் யாரையும் பழிவாங்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். அவ்வளவு பெரிய அக்கிரமத்திற்கு பின்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த வார்த்தை எல்லா சஹாபாக்களையும் மிகப்பெரிய ஆச்சரியத்திலே கொண்டு வந்து நிறுத்திவிட்டது. எனவே பெருமானார் என்ற இந்த மூன்று வார்த்தைகள், நாயகத்தினுடைய இந்த பொன்மொழிகள் இருக்கிறதே, மிக அழகாக பொன்மொழிகள். கடைசியாக ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், வ அஹ்சின் இலா மன் அஸாஅ இலைக, உனக்கு தீங்கு இழைத்தவனுக்கும் கூட நீ நன்மை செய்து வாழ்ந்துவிடு. ஒன்று, நமக்கு நன்மை செய்பவர்களுக்கு நன்மை செய்யலாம், இல்லை என்றால் நன்மை செய்தாதவனுக்கும் நன்மை செய்யலாம். ஆனால் நமக்கு தீங்கு இழைத்தவனுக்கு நாம் நன்மை செய்ய வேண்டும் என்றால் அது எப்படி சாத்தியமாகும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சாத்தியமாக்கினார்கள். ரசூலுல்லாஹ் ஜீவித்த காலத்திலே படைப்படையாக இஸ்லாத்திற்கு அத்தனை பெயர்களும் வந்தார்கள் என்றால் அதற்கு ஒற்றை காரணம் ஒன்றே ஒன்றுதான், தனக்கு தீங்கு இழைத்தவனுக்கும் பெருமானார் நலவு செய்தார்கள், நன்னடத்தையுடன் நாயகம் நடந்து கொண்டார்கள். இதுதான் சாரை சாயாயாக மாட்டார்களை இஸ்லாத்திற்குள்ளே கொண்டு வந்து சேர்த்தது.
எந்த கட்டத்திலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் தீங்கு செய்தவனுக்கு பழி தீர்க்க வேண்டும் என்ற எண்ணமும் கூட அவருடைய உள்ளத்திலே வந்தது கிடையாது. ரசூலுல்லாஹ் சொல்வார்கள், அப்படி உங்களுக்கு வர வேண்டும் என்றால் நீங்கள் நல்லது செய்யுங்கள். என்ன நல்லது தெரியுமா? அவர் செய்த தீங்குக்கு பகரமாக நீங்கள் அதிகமாக நல்லது செய்யுங்கள். அப்படி செய்தால் நான் இவருக்கா தீங்கிழைத்து விட்டேன் என்று காலம் முழுக்க அவர் கவலைப்படுவார். காலம் முழுக்க கவலைப்படுவார். நபியினுடைய இந்த வார்த்தையை சஹாபாக்கள் உண்மையாக்கினார்கள், அதன்படி நடந்து காட்டினார்கள். ஒரு நிகழ்வை பார்க்கலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கைக்கு பின்னால் சஹாபாக்களுடைய காலம், வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு மிகப்பெரிய ராஜ குடும்பத்தை சார்ந்த ஒருவர் இஸ்லாத்திற்குள்ளே வருகிறார். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் தான் இது நடக்கிறது. இஸ்லாத்திற்குள்ளே வருகிறார். பெருமானாரை கரம் பிடித்து இஸ்லாத்தை ஏற்க நாயகத்தை நாடி வருகிறார். வந்தவருக்கு அவர் பெரிய ராஜ குடும்பத்தை சார்ந்தவர் மட்டுமல்ல, அவரால் பல பேர் இஸ்லாத்திற்கு வருவதற்கு முனைப்பாக இருக்குமே என்று பெருமானார் அவருக்கு வரக்கூடிய அந்த சஹாபிக்கு, வரக்கூடிய அந்த நபருக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் போட்டிருந்த துண்டை எடுத்து விரித்து அவரை அமரும்படி ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். பெரிய மதிப்பு அளித்தார்கள் அவருக்கு. அவர் ரசூலுல்லாஹ்விடம் பேசிவிட்டு எல்லாம் இஸ்லாத்திற்குள்ளே வந்துவிட்டு எல்லா பேச்சுவார்த்தை எல்லாம் முடிந்து விட்டது. அதற்கு பிறகு அவர் செல்ல இருக்கிறார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு அன்பளிப்பாக குறிப்பிட்ட ஒரு நிலங்களை கொடுத்தார்கள். இந்த நிலங்கள் எங்கு ஆரம்பிக்கிறது எங்கு முடிகிறது என்பது அவருக்கு தெரியாது. இதை தெரியப்படுத்துவதற்காக முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு என்ற அந்த சஹாபியை பெருமானார் அழைத்து, நீங்கள் சென்று இவருக்கு அடையாளம் காட்டிவிட்டு வாருங்கள் என்று வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடன் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ரசூலுல்லாஹ் அனுப்பி வைக்கிறார்கள். வாயில் இப்னு ஹுஜர் என்று சொல்லக்கூடியவர் இந்த சஹாபி என்பவர் மிகப்பெரிய ராஜ குடும்பத்தை சார்ந்தவர் என்பதால் அவருக்கு தனியாக பெருமானார் ஒரு குதிரை கொடுத்து அந்த குதிரையின் மீது ஏறி போகச் சொன்னார்கள். இதை காட்ட வந்த முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு நடந்து போகிறார்கள். ஒரு கட்டம் வரையும் அவர்களால் நடக்க முடிந்தது. பின்னால் கரடுமுரடாக இருந்தது. அந்த எல்லையை அடைந்த பிறகு அரபகத்தினுடைய வெயிலையும் அவர்களால் தாங்க முடியவில்லை. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், வாயில் இப்னு ஹுஜர் அவரிடம் சொன்ன வார்த்தை, நீங்கள் ஒட்டகத்திலே குதிரையின் மீது வருகிறீர்கள், ஒட்டகத்தின் மீது வருகிறீர்கள், உங்களே உடன் நானும் ஏறி வருவதற்கு நீங்கள் அனுமதி கொடுங்கள் என்று கேட்டார்கள். இவர் நடந்து வருகிறார், அவர் குதிரையின் மீது வருகிறார். அது நன்றாக தாங்கக்கூடியதுதான். நினைத்திருந்தால் வாயில் இப்னு ஹுஜர் அவர்கள் கண்டிப்பாக அனுமதி கொடுத்திருக்கலாம். ஆனால் அவர் சொன்ன வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தை என்றால், அவர் சொன்னார், எனக்கு சக்தி இருப்பதினால் நான் இன்னொரு குதிரையை உனக்கு வாங்கி கொடுத்து உன்னை வர சொல்ல முடியும். எனக்கு சக்தி இருக்கிறது, நான் அனுமதி கொடுத்தால் எனக்கு பின்னால் நீ உட்கார்ந்து கொண்டு வரலாம். நான் கஞ்சன் அல்ல அனுமதி கொடுக்காமல் இருப்பதற்கு. ஆனால் என்னை எது தடுக்கிறது தெரியுமா? நீ இவ்வளவு தாழ்த்தப்பட்டவன், நீயா எனது குதிரையின் மீது ஏறி வருவது என்று சொல்லி அனுமதி கொடுக்க மறுத்து விட்டார் வாயில் இப்னு ஹுஜர்.
அடுத்து கொஞ்ச நேரம் கடக்கிறது, சூட்டினால் அவருடைய கால் வெப்பத்தை அவரால் தாங்க முடியவில்லை. மறுபடியும் கேட்கிறார்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு, நீங்கள் வாகனத்தின் மீது ஏறி வருவதற்குத்தான் மறுத்து விட்டீர்கள், உங்களுடைய அந்த செருப்பு தற்போது காலணி தேவையில்லாமல் தானே இருக்கிறது, நீங்கள் நடந்து வரவில்லையே, எனவே அந்த காலணியை எனக்கு தந்தீர்கள் என்றால் நான் அணிந்து கொண்டு பாதுகாப்பாக வருவேன், கொஞ்சம் காலணிகளை தருவீர்களா என்று கேட்கிறார்கள். தருவதற்கும் மனமில்லை. சொன்னார்கள், என் போல் உயர்குலத்தவனுடைய காலணியை உன்போல் தாழ்த்தப்பட்டவன் அணிவதா? நான் எப்படி கொடுப்பேன்? உன் போன்றவர்களுக்கு எனது காலணியை கொடுக்க முடியாது என்று மறுத்து விட்டார்கள். அதையும் தாண்டி இந்த வார்த்தையும் சொன்னார்கள், இதையெல்லாம் தாங்கிக் கொண்டு உன்னால் வர முடிந்தால் என்னுடன் வா, இல்லை என்றால் நீ திரும்பி போ என்று சொல்லி அவரை திரும்பி போக சொல்லும் பொழுது முஆவியா ரலியல்லாஹு சொன்னார்கள், இல்லை, நான் திரும்பி போக மாட்டேன், பெருமானாரிடம் வாக்கு கொடுத்து வந்திருக்கிறேன், உங்களை உங்களுடைய இடத்தும் வரை நான் போய் சேர்த்து விட்டு தான் இங்கிருந்து போவேன் என்று சொல்லி வெறுங்காலுடன் நடக்கவும் அவர்கள் தயங்காமல் நடந்து கொண்டிருந்தார்கள். கடைசியாக அவர் மயக்கமுற்று விழுந்து விடுவாரோ என்னவோ நினைத்துவிட்டு வாயில் இப்னு ஹுஜர் சொன்னார், நான் வேண்டுமானாலும் அனுமதி தருகிறேன், எனது ஒட்டகத்தினுடைய நிழலில் நீ நடந்து வா. எப்படி முடியும் அந்த வார்த்தை? ஒட்டக நிழல் என்றால் நிழலில் நடக்க முடியும், ஆனால் தரையினுடைய வெப்பம் தணியுமா? அதுக்கும் அவர் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? நான் அனுமதி தருகிறேன், நீ நடந்து வா என்ற வார்த்தையை பேசுகிறார். இதுபோல ராஜ குடும்பத்தில் இருப்பவர்கள் ஒட்டகத்தில் தனது வாகனத்தினுடைய நிழலிலே வருவதற்கும் கூட அனுமதி கொடுத்தால் தான், அனுமதி வாங்கிதான் நீ நடக்க வேண்டும் என்ற அந்த ரீதியிலே இருக்கிறார்கள் அவர்கள். கஷ்டப்பட்டு வழி அனுப்பி விட்டு திரும்பி விட்டார் முஆவியா ரலியல்லாஹு. காலம் ஒரே மாதிரி சுழலாதே, காலம் மறுபடியும் சுழன்றது. நடந்தது என்ன தெரியுமா? எந்த முஆவியாவை இவ்வளவு அவர் கேவலப்படுத்தினாயோ அந்த முஆவியா மிகப்பெரிய ஹலீஃபாவாக ஆகிறார்கள். எந்த வாயில் இப்னு ஹுஜர் மிகப்பெரிய ராஜ குடும்பத்தில் இருந்தாரோ அவர் பின்னால் தேவைப்பட்டவராக ஆனார். மிக ஹலீஃபாவாகி உச்சத்தில் இருக்கக்கூடிய முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திப்பதற்காக வாயில் இப்னு ஹுஜர் வரக்கூடிய ஒரு அழகிய தருணம். இதை எப்படி அவர் ஏற்றுக்கொண்டு வருவார்? வரும் பொழுதே அவருக்கு ஏராளமான சிந்தனைகள் வருகிறது. வாயில் இப்னு ஹுஜர் நினைக்கிறார், அவர் குதிரை மீது, நமது குதிரையின் மீது அவர் ஏற்றச் சொன்னார், நாம் ஏற்க மறுத்து விட்டோம். நமது செருப்பு சும்மாதான் இருந்தது, அதை கேட்டார், அதை கொடுக்கவும் மறுத்து விட்டோம். இதெல்லாம் மறுத்துவிட்டு மிக இழிவாக எனது ஒட்டகத்தினுடைய நிழலில் வா என்று சொல்லிவிட்டோமே, இப்பொழுது அவரையே நாம் நாடி போகிறோமே, நம்மை எப்படி அவர் அனுசரிப்பார், எப்படி பேசுவார் என்று ஒன்றுமே புரியவில்லை என்ற திகைப்புடன் வருகிறார். முஆவியார் ரலியல்லாஹு அன்ஹுவிடம் வந்து சேருகிறார். சபைக்குள்ளே அவர் அந்த உள்ளே வரும் பொழுதே படிகளிலே பன்னெண்டு படிகள் அமைத்து ஹலிஃபா என்றால் மிக உயரத்திலே அழகாக உயர்ந்திருந்த அந்த முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர் வருவதை தெரிந்து அவர் முகம் பார்த்தவுடன் அந்த இடத்தை விட்டும் நகர்ந்து ஓடோடி வந்து அவர் கையை பிடித்து கொண்டு உயரத்திலே கொண்டு போய் உட்கார வைத்து சொன்னார்கள், ரசூலுல்லாஹ் இருக்கும் பொழுது வந்த அந்த சஹாபிதானே நீங்கள் என்று அவரிடம் அவ்வளவு அனுசரணையாக பேசினார்கள். பார்த்து அசந்து போய்விட்டார் வாயில் இப்னு ஹுஜர். என்ன மனிதர் இவர், இவருக்கு நாம் எவ்வளவு துரோகம் செய்தோம், எவ்வளவு அநீதம் செய்தோம், ஆனால் இப்படி செய்தும் கூட இவர் நமது கைப்பிடித்து கொண்டு வந்து உட்கார்ந்து நம்மளை நலன் விசாரிக்கிறாரே என்று தன்னைத்தானே அசிங்கப்படும் அளவுக்கு அவர் மிகப்பெரிய ஒரு உள்ளத்திற்குள்ளே ஒரு சிந்தனைக்குள்ளே அவர் போய்விட்டார். உண்மை இதுதான். நம்மை யாராவது ஏதாவது துரோகம் செய்து விட்டார்களானால் அதை விட அதிகமாக அவர்களுக்கு நாம் நலவு செய்தோம் என்றால் கண்டிப்பாக அவர்கள் மிகப்பெரிய அளவுக்கு கவலைப்படுகிறார்கள். என்ன வேண்டும் என்று கேட்டார்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு. வாயில் இப்னு ஹுஜர் சொன்னார்கள், எனக்கு எந்த பணக்காசுகளுக்காக வேண்டியும் நான் இங்கு வரவில்லை, உங்களை பார்த்து செல்வதற்காகத்தான் வந்தேன் என்று ஒரு சில தேவைகளை சொல்லிவிட்டு முஆவியா ரலியல்லாஹு எனக்கு ஒரே ஒரு ஆசை இருக்கிறது. என்ன ஆசை தெரியுமா? மறுபடியும் காலம் சுழல வேண்டும், நான் உங்கள் இடத்திற்கு வர வேண்டும், நீங்கள் என்னை தேடி வர வேண்டும், அப்பொழுது நான் உங்களை எனது தோள் மீது வைத்து அழகு பார்க்க வேண்டும் என்று சொன்னார். இந்த வார்த்தையை சொன்னதற்கு காரணம் என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த அந்த மனிதநேயம், நாயகம் உருவாக்கிய அந்த விதம் சஹாபாக்களை மிகப்பெரிய அளவுக்கு சஹாபாக்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சபைக்கு முன்னால் கொண்டு வந்து நிறுத்தியது. எனவே மனிதநேயத்தை போதிக்கக்கூடிய நாம் யோசிக்க வேண்டும், இஸ்லாம் அதை எப்படி கண்ணோட்டத்துடன் பார்க்கிறது. எல்லா விதத்திலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேச்சு வார்த்தையிலே மற்றவருடைய உணர்வுகளுக்கு மதித்தளித்தே தங்களுடைய வார்த்தைகளை நாயகமாக்கி கொண்டார்கள். எவ்வளவு பெரிய துரோகி வந்தாலும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் எப்படி நடக்க வேண்டுமோ அந்த முறையிலே நாயகம் நடந்தார்கள். யாரிடம் எப்படி பேச வேண்டும் என்ற நளினம் நாயகத்தை போல வேறு யாருக்கும் கிடையவே கிடையாது. ஒருவர் இஸ்லாத்திற்குள்ளே வருகிறார், சஹாபாக்கள் எல்லாம் இருக்க அவர் இஸ்லாத்தை ஏற்க வருகிறார், ஒத்துக்கொண்டார், நான் இஸ்லாத்தை ஏற்கிறேன், இஸ்லாத்தில் சொல்லப்பட்ட அத்தனை சட்டங்களையும் நான் பின்பற்றுகிறேன், ஆனால் எனது தேவை ஒன்றுதான். அவர் சொன்னார், எனக்கு விபச்சாரத்திற்கு நீங்கள் அனுமதி கொடுக்க வேண்டும், அப்படி நீங்கள் அனுமதி கொடுத்தால் நான் கண்டிப்பாக இஸ்லாத்திற்குள்ளே வருகிறேன் என்று அவர் எடுத்து வைக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுற்றி இருந்த சஹாபாக்கள் எல்லாம் மிகப்பெரிய கோபத்திலே அவரை அடிப்பதற்காக இழுத்து போகிறார்கள். ரசூலுல்லாஹ் அத்தனை சஹாபாக்களையும் அமர்த்திப்பட்டு விட்டு அவரை கூப்பிட்டு வந்து நாயகம் பேசிய வார்த்தை எல்லா ஹதீஸ் கிரகங்களிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உலகத்தில் மிகப்பெரிய மனோதத்துவவாதியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார், அனுமதி கேட்கிறீர்கள், நான் ஒன்று கேட்கிறேன் சொல்லுங்கள். உங்களுடைய தாயிடமோ உங்களுடைய சகோதரிடமோ யாராவது இப்படி கேட்டால் நீங்கள் அனுமதி கொடுப்பீர்களா? அப்பொழுது யாரை நீங்கள் விபச்சாரம் செய்ய வேண்டும் என்று கேட்கிறீர்களோ அவர்களுக்கு கண்டிப்பாக யாராவது தந்தையாகவோ அவர்களுக்கு சகோதரனாக இருக்கத்தானே செய்வார்கள். ரசூலுல்லாஹ் சொன்ன பொழுது அவர் மனம் திருந்தி விட்டார். அவர் சொன்னார், யா ரசூலுல்லாஹ், கண்டிப்பாக நான் ஏற்றுக்கொள்கிறேன், ஆனாலும் எனது மனது அதை ஈர்க்கிறதை நான் என்ன செய்யவில்லை, என்ன செய்வது என்று கேட்ட ரசூலுல்லாஹ் அவருடைய மனதிலே கை வைத்து அவருக்காக துஆ செய்தார்கள். அல்லாஹு தாலா அந்த நினைப்பை அவருடைய உள்ளத்திலிருந்து எடுத்து விட்டார். வல்ல அல்லாஹு தாலா பெருமானாருடைய இது போல மனிதநேயத்தை நாம் பின்பற்றுவதற்கு, நபியினுடைய வாழ்க்கையை வாழ்வதற்கு நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.